பரமக்குடி சித்திரை திருவிழாவிற்கு வைகையாற்று பகுதியில் ராட்டினம் அமைக்க 30,000 ரூபாய் லஞ்சம் வாங்கிய பொதுப்பணித்துறை உதவி கோட்ட செயற்பொறியாளர், உதவி பொறியாளர் கைது. லஞ்ச ஒழிப்புத்துறையினர் கைது செய்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் சுந்தரராஜ பெருமாள் கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை திருவிழா வெகு விமரிசையாக நடைபெறும். பல்லாயிரக்கணக்கான மக்கள் வைகையாற்றில் கூடி அழகரை வழிபடுவர். இந்த நிலையில் வைகையாற்றில் ராட்டினங்கள் அமைக்கப்பட்டு குழந்தைகளுக்கான பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் 10 நாட்கள் நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில் பரமக்குடி வைகையாற்றில் ராட்டினம் அமைத்து தொழில் செய்வதற்காக பரமக்குடியைச் சேர்ந்த மணிகண்டன் என்பவர் 65,000 ரூபாய் அனுமதி கட்டணம் கட்டி அனுமதி வாங்கிக் கொள்ள நீதிமன்றம் உத்தரவிடப்பட்டுள்ளது. அதன்படி மணிகண்டன் சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு செலுத்த வேண்டிய கட்டணத்தை செலுத்திவிட்டு பரமக்குடி பொதுப்பணித்துறையில் பணிபுரியும் உதவி கோட்ட பொறியாளர் கார்த்திகேயன் என்பவரை சந்தித்து தடையில்லா சான்று வழங்கிட 30,000 லஞ்சம் கேட்டுள்ளார். மணிகண்டன் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளிடம் தகவல் தெரிவித்த நிலையில் அதிகாரிகள் வழிகாட்டுதல் படி ரசாயனம் தடவிய 30,000-த்தை உதவி கோட்ட செயற்பொறியாளர் கார்த்திகேயன் உதவி பொறியாளர் சம்பத்குமாரை கொடுக்கும் பொழுது மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் இருவரையும் கைது செய்தனர். பின்னர் இதுகுறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.